சிவபெருமான் கைலாயத்தில் சிறிது காலம் ஓய்வு பெற விரும்பிய போது இந்த உலகில் அவருக்கு மிகவும் பிடித்தமான இடங்களில் ஒன்றான ஒரிசாவின் தலைநகரில் இருக்கும் ஏகாம்ரகணன் காட்டுக்கு வந்தார். அவர் அங்கே நீண்ட காலம் தியானம் செய்யத் தொடங்கினார். இதனால் பார்வதி கவலைப்படத் தொடங்கினார். அவள் நாரதரிடம் தனது கணவன் சிவன் எங்கே என்று தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டாள். சிவனை கண்டுபிடிக்குமாறும் நாரதரின் உதவியை கோரினாள். ஏகாம்பரகண்ணனின் காட்டில் சிவபெருமானை கண்டார் நாரதர். பார்வதி ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கிறார், தயவு செய்து கைலாயத்திற்கு திரும்பி வாருங்கள் என்று நாரதர் சிவனிடம் வேண்டிக் கொண்டார். அதற்கு சிவபெருமான், நாரதா, நான் சிறிது காலம் தனியாக வாழ விரும்புகிறேன். என்னை பற்றி யாரிடமும் சொல்லாதே, பார்வதியிடம் கூட சொல்லாதே என்று சொன்னார். நாரதர் சிவபெருமான் எங்கே இருக்கிறார்? நாரதரிடம் சிவபெருமான் எங்கே இருக்கிறார் என்று பார்வதி தேவி கோபமாக கேட்டார். சக்தியின் பயங்கரமான உருவத்தை பார்த்து நாரதர் எல்லா உண்மையையும் சொன்னார். தன் கணவனை பற்றி அறிந்த பார்வதி தேவி அங்கு விரைந்தாள். சிவபெருமான் அங்கே தியானத்தில் இருந்தார். அவள் தன் கணவனை பார்த்து அழ ஆரம்பித்தாள். தன் அன்பு மனைவியின் அழுகையை கேட்டு நீண்ட காலத்திற்கு பின் தன் அன்பு மனைவியை சந்திக்கும் போது சிவபெருமானும் அழுதார். சிறிது நேரத்திற்கு பின் இருவருக்கும் தாகம் எடுக்க தொடங்கியது. பத்ம புராணத்தின்படி அந்த பகுதிக்கு அருகில் நீர் ஆதாரம் இல்லாததால் சிவபெருமான் விஷ்ணுவிடம் தாகம் தணிக்க பிரார்த்தனை செய்தார். விஷ்ணு சிவனை அருகிலுள்ள இடத்திற்கு செல்லச் சொன்னார். மேலும் சிவனின் திரிசூலத்தின் உதவியுடன் அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு தரையில் கொண்டு வரும்படி செய்தார். விஷ்ணு சொன்னது போலவே சிவபெருமானும் செய்தார். அதன் விளைவாக அவர்கள் பிந்து சாகரை உருவாக்கினர்.